அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிரக பயிற்சிகள் நடக்கிறதால ஒரு முக்கியமான ஆண்டாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இதனால ஏழரை சனி விலகி அதனுடைய மூன்றாம் பகுதி மற்றும் கடைசி பகுதியான பாத சனி தொடங்க இருக்கு. பாத சனி பலன் எப்படி இருக்கும் கும்பராசிக்கு, எந்தெந்த விஷயங்கள்ல கும்பராசியை சேர்ந்தவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னலாம் நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அது பற்றி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கும்பராசிக்கான எல்லா பலன்களையும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, மேலும் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் இந்த வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு இந்த நேரத்தில் மனதில் ஒரு வேண்டுதலை வச்சு நினச்சி கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் எனக்கு இப்போ நடந்துட்டுருக்கு, இந்த வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கும்னு தெரியல, இவையெல்லாம் நான் சரி செய்யணும், நிறைய தடைகள் இருக்குது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கணுங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் சரியான பலன்கள் சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் அனுபவ ரீதியாக அங்கு ஜோதிட பலன்கள் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை பெற்றிருக்காங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனிமேல் நன்மையே நடக்கும். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படக்கூடிய கிரக பயிற்சிகளில் ரொம்ப முக்கியமானதும் பலரும் சற்றும் அச்சம் கொள்ளக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது சனி பகவானையும் சனி பெயர்ச்சியும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால் ஒவ்வொரு முறை சனி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் அவர் கொடுக்கக்கூடிய பலன் எப்படிப்பட்டதாக இருக்கும் என நாம் அறிய முனைப்புடன் இருப்பது வழக்கம். அந்த வகையில் கும்பராசிக்கு இதுவரை ஏழரை சனியின் மிக தீவிரமான ஜென்ம சனி நடந்து கொண்டிருந்திருக்கு. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதில் நடக்கும் சனி பெயர்ச்சியால மீனராசிக்கு மாறுறாரு. இருப்பினும் ஏழரை சனி முடியவில்லை. அதன் கடைசி பகுதியான பாத சனி நடக்க இருக்கு. சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது. அந்த வகையில் ஏழரை சனியின் கடைசி பகுதி கும்பராசிக்கு எந்த விதமான பிரச்சனைகளை தருவார் அப்படிங்கிறதும் எதில் நமக்கு சற்று நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஏழரை சனியினுடைய முதல் ரெண்டு பாகங்களான விரய சனி மற்றும் ஜென்ம சனியை விட சற்று குறைவான தொந்தரவு சனி தருவார் என்பதால் இதில் நாம் சற்று நிம்மதி அடையலாம். அதனால் இந்த வருடம் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களையும் கொஞ்சம் நிறைய நிம்மதியும் பெற முடியும். நீங்கள் எதையும் போட்டு பெரிதாக குழப்பிக்கொள்ள வேண்டாம். பாத சனி காலத்தில் இதுவரைக்கும் நடந்த தவறுக்கு உங்களுடைய செயல்பாடுகளையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரமாக இருக்கும். யாரேனும் தவறான வழிகளில் பணம் சம்பாதிப்பவராக இருந்தால் அவர்கள் சற்று பொருளாதார இழப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் சனியினுடைய அசுப பலன்களை தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் கடின உழைப்பிற்கு பிறகே உங்களுடைய நிலைமை சீராகும், பணம் சம்பாதிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம். பாத சனி அதிக பாதிப்பு தராது என்றாலும் உங்களுக்கு அதிக பொருள் இழப்பு அல்லது மன இழப்பு, பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டிய காலம். மனதளவில் அதிகம் பாதிக்கப்பட நேரிடலாம். மன சோர்வு ஏற்படலாம். மேலும் உத்தியோகத்தில் உள்ளவங்க உங்களுடைய சோம்பலை விடுத்து வேலைகளை முடிக்கிறதுல கண்ணும் கருத்துமா செயல்படணும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்க முயற்சிக்கு ஏற்ற நற்பலன்களை பெற முடியும். அதனால் முயற்சிகளை கைவிட வேண்டாம். புதிய முதலீடு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏதாவது ஏன் அப்படின்னா சிலரால் ஏமாற்றப்படலாம் என்பதால் துறை வல்லுநர்கள் அல்லது அனுபவசாலிகள் கிட்ட ஆலோசனை பெறுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பாத சனியில் நீங்கள் என்ன விஷயம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழைகளை துன்புறுத்தக்கூடாது, யார்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கிறது நல்லது அல்லது நிறுத்தணும். தேவையற்ற பேச்சு மற்றும் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகன பயன்பாட்டில் கூடுதல் கவனம் உங்களுக்கு செலுத்தணும். இல்லை அப்படின்னா தேவையற்ற ஆபத்தை சந்திக்க நேரிடலாம். சனிக்கிழமைகளில் கருப்பு நிற பொருட்களை வாங்குவது கூடாது. சரி, உங்களுக்கு மேலும் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடின உழைப்பும் பிறரை மதித்து நடப்பதுமே உங்களுக்கு மிக மிக நல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இதோட அடுத்ததாக மேலும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய துன்பம் விலக போகுது. ஜென்ம சனியால் கடந்த சில ஆண்டுகளாக எக்கச்சக்க துன்பங்களை நீங்கள் சந்திச்சு வந்திருக்கீங்க அப்படின்னா இப்போது உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய துன்பங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதோடு ஜென்ம சனியால் கடந்த சில ஆண்டுகளாக எக்கச்சக்க துன்பங்களை சந்தித்து வரீங்க இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போது உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய துன்பங்கள் படிப்படியாக விலகும். ஆறாவது இடத்துல நிலைத்திருக்கக்கூடிய செவ்வாயால் நன்மை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஜென்ம சனி விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால் மன அழுத்தம் நீங்கும். இளைஞர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். கைவிட்டு போன பணம் திரும்பி வரும். சங்கடங்கள் நீங்கி சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஏழரை சனி இரண்டரை ஆண்டுகளுக்கு நீளும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரிய கஷ்டங்கள் இனியும் தொடராது. மேலும் பண வரவு நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்றதால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப நல்ல பலன்கள் தான் இருக்கு. நீங்க எந்த விதத்திலுமே நமக்கு ஒரு கெட்ட பலன் அப்படிலாம் நினைக்க வேண்டாம்.
இது மட்டும் இல்லாமல் மேலும் நிறைய பலன்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு வருடம் தொடங்கும் போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக பயிற்சிகள் இருக்கும். அந்த வகையில் தான் குரு கிரகம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இதனால் ரிஷபம், கன்னி, துலாம் மற்றும் மகரம் ராசிகளில் உள்ளவங்களுக்கு நல்ல பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கும்பராசிக்காரர்களில் நீங்களும் ஒருவர் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதால இனி வரக்கூடிய காலகட்டம் நீங்கள் எதிலுமே தைரியமாக இறங்கலாம் என்று சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியத்தில் அடிக்கடி அச்சுறுத்தல்கள் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அருகில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆதரவு கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக விருப்பங்கள் நிறைவேறும். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மற்றவரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் உங்களுக்கு நடைபெறாமல் மீண்டும் உங்களிடமே வரலாம். இதுவரை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த சனி பகவான் உங்களுக்கு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இதனால எந்த எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, நீங்கள் முன்கோபத்தை குறைக்கிறது ரொம்ப நல்லது. விரதங்களும் வழிபாடுகளும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை ஏற்படுத்தும் வகையில் தான் இருக்கும். சனி சனியினுடைய பார்வையால் உங்களுக்கு பெரிதாக எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலமாக உதிரி வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு வரலாம். பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க. மேலும் ஏற்றுமதி வணிகம் மற்றும் பங்கு சந்தைகளில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோருடைய உடல் நலத்தில் நீங்கள் ரொம்பவே கவனம் செலுத்தணும். தொழில் மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சிந்தித்து தான் எதிலுமே செயல்பட வேண்டியதாக இருக்குது. மேலும் உத்தியோகத்தில் உள்ளவங்க தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். சக பணியாளர்களால் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாம். தொழில் நடத்துபவங்களுக்கு போதிய மூலதனம் இல்லாமல் புதிய பங்குதாரர்களை சேர்க்க விரும்புவீங்க. இது மட்டும் இல்லாமல் பண வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் பண வரவில் எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல மா மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. நீங்கள் நவகிரக வழிபாடு மேற்கொண்டு வர்றது மிகவும் நல்லது. குரு பகவானுடைய வழிபாட்டை மேற்கொண்டு வர்றது உங்களுக்கு குரு பயிற்சியின் போது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் சனி பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதனால் பன்னிரெண்டு ராசியில் யாராக இருந்தாலும் நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நீங்கள் நவகிரக வழிபாடு மேற்கொள்ளும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே ஒரு பலனையே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருடம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.